நடிக்கும்போது சுவாதியிடம் கவனமாக இருக்க வேண்டுமென நடிகர் ashwin தெரிவிச்சிருக்காரு. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துக்கு பிறகு thiri படத்தில் சுப்பிரமணியபுரம் சுவாதியோடு ashwin நடிச்சிருக்காரு. இதை பற்றி அவர் பேசும்போது, காலேஜ் முடிச்சுட்டு என்ன செய்யலாம்னு யோசிக்கிற ஒரு இளைஞனை அந்த காலேஜ்ல நடந்த ஒரு சம்பவம் பாதிக்கிறது. அது எந்த மாதிரியான பிரச்சனையை சந்திக்க வைக்குதுங்கிறது தான் இந்த thiri படத்துல என்னோட ரோல். இது அப்பா மகன் தொடர்பான கதை. என்னோட அப்பாவா jayaprakash நடிச்சிருக்காரு. இந்த படத்துல swathi என்னோடு நடிக்கிறாங்க. அவங்க எப்பவுமே துரு துருன்னு இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நடிக்கும்போது உஷாரா இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை கூட அழகா வெளிப்படுத்துவாங்க அவங்க. எனவே அவங்களோட நடிக்கிறவங்க கவனமா இல்லைன்னா நடிப்புல நம்மையும் மிஞ்சி மொத்த ஸ்கோரையும் அவங்களே தட்டிட்டு போயிடுவாங்க. இதை தவிர vedhalam sollum kadhaiங்கிற படத்துல நடிக்கிறேன். இது த்ரில்லர் படம். இதுல வீடியோ கேம் டிசைனரா வரேன். சென்னையில் ஆரம்பிச்சு பல்வேறு மாநிலங்களுக்கு கதை போகும். இது வரைக்கும் எந்த சினிமாவிலையும் பார்க்காத கதையா இது இருக்கும். இதுக்காக நானும் குரு சோமசுந்தரமும் நிறைய பயிற்சி செஞ்சோம். இது சர்வதேச படத்தோட உணர்வை அளிக்கும் என்கிறார் ashwin.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.